வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி படுகொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் பதற்றம். கொழும்பில் குவிக்கப்பட்டுள்ள கலகமடக்கும் போலீசார். அம்பாறையில் நிர்வாணமாக நடமாடியது ஆணா பெண்ணா? கிளம்பிய புதிய சர்ச்சை. இலங்கையில் குவிந்துள்ள இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளால் பெரும் ஆபத்து, வெளியான தகவல். கொழும்பில் வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட சிறுவன் சினிமா பாணியில் தப்பியதால் பரபரப்பு. வேகமாக பரவும் தோல் நோய், நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. மற்றொரு மத்திய கிழக்கு நாட்டை இலக்கு வைத்த இஸ்ரேலிய ராணுவம்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது.
குறித்த போராட்டமானது கொழும்பு புகையிரத நிலையத்திற்கு முன்பாக நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இருபத்தி நான்கு நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் மொத்தமாக அறுபத்து ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த மனித புதைக்குழி தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுத்து நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் கோஷம் எழுப்பினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தை பேரணியாக முன்னோக்கி நகர்த்த முற்பட்ட வேளை போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
අපිට ගහන්න දෙයක් නෑනේ හලෝ. බොරුවට. නෑනේ කවුරුත්. ඒක තමයි. හා ඔය මූණෙන් පේනවා තත්ත්වය කරා. වැඩක් නෑනේ අනේ. අපිත් එක්ක එල්ලිලා. අප යුනිෆෝම් එක කනා.
இதன்போது கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது.
அம்பாறை அருகம்குடா கடற்கரையில் வெளிநாட்டு பெண் ஒருவர் மேலாடையின்றி நிர்வாணமாக நடந்த சம்பவத்தில் புதிய திருப்புமுனை ஏற்பட்டுள்ளது. இருபத்தி ஆறு வயதான தாய்லாந்து சுற்றுலா பயணிக்கு அநாகரிகமான நடத்தை மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட பின்னர் பொத்துவில் நீதிமன்றம் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. பிரபலமான கடற்கரை நகரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் சுற்றுலா பயணி மேலாடையின்றி அரை நிர்வாணமாக நடப்பதை காட்டும் படங்கள் சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து இந்த வார தொடக்கத்தில் ஒரு பெண் என அடையாளம் காணப்பட்ட வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டார். இருப்பினும் இதில் ஒரு புதிய திருப்பம் வெளிவந்துள்ளது. இணையத்தில் பகிரப்பட்ட குறித்த தாய்லாந்து நாட்டவரின் கடவுச்சீட்டு நகலில் பாலினம் ஆண் என்றும் மிஸ்டர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பத்திரிகையாளர் ரங்கா ஸ்ரீலால் ஒரு ட்வீட்டில் சட்ட தெளிவின்மையை சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை சட்டம் தற்போது ஆண் பெண் இருமைக்கு அப்பாற்பட்ட பாலின அடையாளங்களை அங்கீகரிக்கவில்லை. மேலும் ஆண்கள் பொது இடத்தில் சட்டை அணியாமல் நடந்து கொள்வதை குற்றமாக கருதவில்லை. எனவே நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளிநாட்டு குடிமக்கள், குறிப்பாக திருநங்கைகள் சம்பந்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகளில் பாலினம் எவ்வாறு விலக்கப்படுகிறது என்பது குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளன. இந்த சம்பவம் தனிநபருக்கும் ஒரு நண்பருக்கும் இடையிலான தனிப்பட்ட பிரச்சனையிலிருந்து உருவானது என்றும் போலீசார் தெரிவித்திருந்தனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளினால் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோதமான விடயங்களை தடுக்காவிடின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை நாடு எதிர்கொள்ளும் என நீதிக்கான மையத்தின் தலைவர் சட்ட முதுமானி ஷஃபி எச் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக இலங்கையில் இஸ்ரேலிய நாட்டு உல்லாச பயணிகளால் ஏற்படும் விடயங்கள் குறித்து விசேட செய்தியாளர் சந்திப்பு அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பகுதியில் உள்ள அதன் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
இந்த இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் செயற்பாடுகள், அவர்களால் நடாத்தப்படும் நிறுவனங்களின் செயற்பாடுகள் இன்று இந்த நாட்டின் சட்டத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எதிரான செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இங்கு இந்த சட்டவிரோதமான முறையில் சம்பாதிக்கும் இந்த பணங்களை உண்டியல் அடிப்படையில் தான் அவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் என்ற அந்த அந்த தகவலையும் அந்த குறித்த செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் வைத்து பார்த்தால் இந்த இஸ்ரேலிய பிரஜைகளின் உல்லாச பிரஜைகளின் செயற் உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடு என்பது இந்த நாட்டிற்கு ஒட்டுமொத்தமான ஒரு அச்சுறுத்தலை விடுக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது.
கொழும்பு கஹாத்துடுவ பகுதியில் வைத்து வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பதினைந்து வயதுடைய சிறுவன் ரத்தினபுரி பகுதியில் வைத்து வேனில் இருந்து குதித்து தப்பிச் சென்ற சம்பவம் நேற்று புதன்கிழமை பதிவாகியுள்ளது. சிறுவனை கடத்தியதாக கூறப்படும் நபர்களை கைது செய்ய சிறப்பு விசாரணை ஆரம்பித்துள்ளதாக கஹாத்துடுவ போலீஸ் நிலைய உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பிலியந்தலையில் உள்ள ஒரு தேசிய பாடசாலையில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் குறித்த சிறுவன் நேற்று மாலை நான்கு மணியளவில் பிரத்யேக வகுப்பில் கலந்து கொள்வதற்காக தனது சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது கஹாத்துடுவ மயானத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வேனில் வந்த குழுவினரால் சைக்கிளுடன் கடத்தப்பட்டதாக போலீசாரிடம் சிறுவன் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
நாடு முழுவதும் தோல் தொடர்பான நோய்கள் திடீரென அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் தோல் நோய் மருத்துவர் ஜானக அக்கரவிட்ட எச்சரித்துள்ளார். இதன்படி ரிங்வர்ம் என்ற பூஞ்சை தோல் நோய் பரவி வருவதாகவும் இந்த நோய் ஏற்பட்டால் தோலில் சிவப்பு வட்ட வடிவ தடிப்புகள் தோன்றும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
අපි දිලීර ආසාදන වලත් තියෙනවා හැම මතු පිට හටගන්න දිලීර වර්ග. එයින් එකක් තමයි මේ ටීනියා කියලා කියන්නේ. ඒතර ඒක බෝ වෙන්නේ ගොඩක් වෙලාවට ස්පර්ශය මගින්. අපි එකම ඇඳුම් භාවිතා කළොත්, එක ළඟ ආශ්‍රය කරනකොට, සමහර වෙලාවට එදිනදා ගෙදර උපාංග මේ වැසිකිලි පාවිච්චි කරනවා වගේ අවස්ථාවල තමයි බෝ වෙන්නේ. එක ආයතනයේ සේවය කරන අයටත් බෝ වෙන්න පුළුවන්.
தோல் தொடர்பு அல்லது ஆடைகள் போன்றவற்றின் ஊடாக இந்த நோய் பரவுகிறது. இந்த நோய் காரணமாக தோல் சிதைவு, வறட்சி, சிவத்தல், அரிப்பு, எரிதல் மற்றும் ஒட்டும் தன்மை போன்ற பாதிப்புகள் ஏற்படும். இந்த நிலையில் இலங்கை அரசால் பதிவு செய்யப்படாத பூச்சுக்கள் அல்லது உரிய ஆய்வக விவரங்கள் இல்லாத தயாரிப்புகளை பயன்படுத்துவது தொடர்பில் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நோயை தடுப்பதற்கு பொதுமக்கள் சுய சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் விசேட தோல் நோய் நிபுணர் வைத்தியர் பிரேமி ராஜேந்திரன் கருத்து தெரிவிக்கையில்,
ஏன் நீங்கள் இந்த ஸ்டீராய்டை ஏன் நாங்கள் பாவிக்கிறேன் நீங்கள் யோசிக்கலாம். அப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு வருத்தம் வந்து விட்டால் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், வீட்டில் இருக்கிற க்ரீமை பாவிப்போம். வைத்திய ஆலோசனைக்கு நாங்கள் உடனே செல்வதில்லை. வீட்டில் இருக்கிற க்ரீமை பாவிப்போம். வீட்டில் மற்றவைக்கு பரிந்துரைக்கப்பட்டதையோ இல்லை எங்களுக்கு முந்தி வேறு நோய்க்கு பரிந்துரைக்கப்பட்டதையோ, இல்லாட்டி நாங்கள் ஃபார்மசியில் போய் ஓவர் the counter, அதாவது டாக்டரின் இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நாங்கள் ஒரு க்ரீமை கேட்போம். அப்போ கூடுதலாக அவர்களுக்கு ஃபார்மசியில் ஃபார்மசிஸ்டால் வழங்கப்படுவது வந்து இந்த ஃபிக்ஸ் டோஸ் கம்பினேஷன் என்று கூறப்படுகின்ற பாக்டீரியாக்குரிய ஃபங்கஸுக்குரிய மருந்துகளோடு இந்த ஸ்டீராய்டும் கலந்ததுக்குள்ளே இருக்கு. கூடுதலாக அதை ட்ரிபிள் கம்பினேஷன் என்று கூறுவோம். அப்போ இந்த ஸ்டீராய்டு அதுக்குள்ளே இருக்கும்போது அதை நீங்கள் பூசும்போது உங்களுக்கு இந்த டீனியா இன்ஃபெக்ஷனினால் வரும் கடி, அந்த டீனியா இன்ஃபெக்ஷனில் வர பருத்தன்மைகள் எல்லாம் உடனடியாக குறையும். அப்போ நோயாளி யோசிப்பார், இதுதான் இதற்குரிய மருந்து என்று. அவர் தொடர்ந்து அதை பாவிக்கும் போது இந்த நோய் வந்து பரவிக்கொண்டே போகும். அதாவது அந்த நோய்க்குரிய எதிர் அந்த ஸ்டீராய்டை பாவிக்கும் போது தோலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடைந்து இந்த நோய் பரவடையும் நிலை காணப்படுகிறது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால், இது டீனியாவாக இருக்கும் என்ற சந்தேகம் இருந்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனைக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய நோயையும் நீங்கள் விரைவாக குணப்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் வீட்டில் மற்றவர்களுக்கு இந்த நோய் பரவுவதையும் தவிர்த்து கொள்ளலாம். இந்த டீனியா என்று சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இது வந்து வீட்டில் மற்றவர்களுக்கும் பரவும். அதாவது தொடுகை மூலம் பரவும், பாவிக்கும் பொருட்கள் துவாய், சீப்பு, டவல், இந்த படுக்கை விரிப்புகள், சப்பாத்து, தொப்பி போன்றவற்றால் பரவக்கூடியது. அதாவது ஒரு ஆள் தனிப்பாவனைக்கு பாவிக்கும் பொருட்களை நாங்கள் மற்றவர்களுக்கு பாவிக்க கொடுக்கக்கூடாது வீட்டு அங்கத்தவர்கள் என்றால்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டின் கீழ் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிரதிவாதிகளை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதைத் தொடர்ந்து இவர்கள் அனைவருக்கும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டதோடு அவர்களின் கடவுச்சீட்டுகளை பறிமுதல் செய்யவும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டார். மேலும் பிரதிவாதிகளின் கைவிரல் அடையாளங்களை பெற்று அறிக்கை பெறவும் உத்தரவிடப்பட்டது. தொன்னூற்றி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததற்காக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டத்தை அமுல்படுத்தினேன். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தனவின் நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
ඇත්ත වශයෙන්ම අපේ අයවැය හිඟයක් තිබුණේ. ආදායමට වඩා වියදම් වැඩි. යුද්ධෙට ඉස්සෙල්ලා ආදායමත් වැඩි වියදම් වලට වඩා. අපේ පළවෙනි අයවැය ඉදිරිපත් කරද්දිත් ආදායම් වැඩි වියදමට වඩා. එතන ඉඳන් පටන් ගත්ත එක තමයි විස්ස විසි දෙකේදී අපි මෙතෙන්ට වැටුනේ. දැන් මෙතන තියෙන කොහොමද මෙතනින් ගොඩ වෙන්නේ කියන එක. ඒකට එතුමා කිව්ව හැටියට අපි වැඩසටහනක් යොදවලා තියෙනවා. ඒක අනුගමනය කරනවා නම් ඒක එතනින් සාර්ථක වෙනවා.
இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்தே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. சீனாவுடன் முதலாவதாக வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகிறது.
මේක පටන් ගත්තේ ඊළඟට ගියේ පනස් තුනේ හාල් ප්‍රශ්නේ උඩ හාල් සේරුවට තිබුණේ සහනාධාර අඩු කරා කැරැල්ලක් ගියා. මෙතන ඒ නිසා ඩඩ්ලි සේනානායක මැතිතුමාට ඉවත් වෙන්න තිබුණා.
இதனைத் தொடர்ந்தே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு பலமடைந்தது. குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த திட்டங்களை அமுல்படுத்தியுள்ளேன். இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அரசாங்கம் செயற்படுத்தினால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என அவர் தெரிவித்தார்.
கொழும்பு நீதவான் நீதிமன்றின் ஐந்தாம் இலக்க அறையில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபர் தப்பிச் செல்வதற்கு மோட்டார் சைக்கிள்களை வழங்கி உதவி ஒத்தாசை வழங்கிய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அத்துருகிரிய போலீஸ் நிலையத்தின் போலீஸ் கான்ஸ்டபிளை பிணையில் விடுவிக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க உத்தரவு பிறப்பித்தார். இதற்கமைய சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணைகளிலும் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்த நீதவான் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்க வேண்டாம் எனவும் வலியுறுத்தினார். சம்பவம் தொடர்பில் ஐந்து மாதங்களுக்கு மேல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் தனது பெறுநரை பிணையில் விடுவிக்குமாறு சந்தேக நபர் சார்பில் சட்டத்தரணி மெர்வின் டி சில்வாவினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டதன் பின்னர் இதற்கான உத்தரவை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்தது. இதற்கமைய கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அளிக்கப்பட்ட பிணை நிபந்தனைகள் சந்தேக நபருக்கு வாசித்து காட்டியதன் பின்னர் அவரை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க உத்தரவு பிறப்பித்தார். பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நேற்று நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வெறும் பொழுதுபோக்கையும் கடந்து பொருளாதார வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கும் கல்வி நடவடிக்கைகளுக்கும் டிக்டாக் சமூக ஊடகத்தை ஒரு டிஜிட்டல் கருவியாக பயன்படுத்தும் வழிமுறைகள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பிரதமர் அலுவலகத்தில் டிக்டாக் சமூக ஊடகத்தின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரிக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்ற போதே இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது டிஜிட்டல் கல்வி தொடர்பான அறிவை வழங்குவதற்கான வழிமுறைகள், ஆராய்ச்சி மற்றும் பாடத்திட்டத்திற்கு தேவையான மாற்றங்களை உள்ளடக்குவதன் முக்கியத்துவம் குறித்து டிக்டாக் பிரதிநிதிகள் எடுத்துரைத்துள்ளனர். அத்துடன் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பொறுப்புடன் பயன்படுத்துவது மற்றும் டிக்டாக் மூலம் பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்தும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் கல்வித்துறையில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சீர்திருத்தங்களுடன் இத்தகைய ஒத்துழைப்புகளை பாராட்டிய பிரதமரின் செயலாளர் டிஜிட்டல் மயமாக்கல் செயல்முறையை விரைவில் நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை மேலும் வலியுறுத்தியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் தெற்காசிய டிக்டாக் நிறுவனத்தின் அரசியல் தொடர்பு பிரிவின் தலைவர் மற்றும் தெற்காசிய மக்கள் விவகார தலைவர் ஃபெடோஸ் அல் மொட்டகின், பிரதமரின் மேலதிக செயலாளர்கள் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஜனாதிபதி மாளிகை பகுதியில் இராணுவ இலக்கொன்றை இஸ்ரேல் தாக்கியுள்ளது. தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக சிரிய சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சிரியாவின் ட்ரூஸ் சமூக உறுப்பினர்களை பாதுகாக்க முயற்சிப்பதாக இஸ்ரேல் கூறுகின்ற போதிலும் தாக்குதல்களுக்கு அரசியல் மற்றும் இராணுவ நோக்கமும் உள்ளது என கூறப்படுகின்றது. சுவைடா பகுதிக்கு செல்லும் வழியில் இருந்த கனரக இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள் நிரப்பப்பட்ட பல கவச வாகனங்கள் மீது இஸ்ரேல் தாக்கியுள்ளது. அத்துடன் தெற்கு சிரியாவில் துப்பாக்கிச்சூடு சாவடிகள், ஆயுத சேமிப்பு வசதிகள் மற்றும் கூடுதல் சிரிய ஆட்சி ராணுவ இலக்குகளும் தாக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமது படைகள் ட்ரூஸ் இன சகோதரர்களை காப்பாற்றவே இந்த தாக்குதல்களை நடத்துவதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹூ தெரிவித்துள்ளார். எனினும் இந்த தாக்குதல்களை துரோக ஆக்கிரமிப்பு என்று சிரிய வெளியுறவு அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. இதேவேளை சிரியா மீது இஸ்ரேலிய படையினர் நடத்தும் தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ இதனை அறிவித்துள்ளார். அதே நேரம் தற்போதைய நெருக்கடியான நிலையை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கு அமெரிக்காவும் அரேபிய நாடுகளும் மேற்கொள்ளும் முயற்சியை வரவேற்பதாக சிரிய வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கிடையில் சிரியாவில் ட்ரூஸ் போராளிகளுக்கும் பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையிலான மோதல்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தது முதல் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐஸ்லாந்து ரெய்க்யானஸ் தீபகற்பத்தில் எரிமலை ஒன்று வெடித்து சிதறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீவிர நில அதிர்வுகள் ஏற்பட்டதை தொடர்ந்து இந்த வெடிப்பு நிகழ்ந்ததாக ஐஸ்லாந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எரிமலை வெடிப்பை தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் மக்களும் சுற்றுலா பயணிகளும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். எரிமலையிலிருந்து வெளியேறும் லாவா குழம்பு சுமார் எழுநூறு முதல் ஆயிரம் மீட்டர் அகலமுள்ள பிளவு வழியாக தென்கிழக்கு நோக்கி பாய்ந்து வருகிறது. சுமார் எண்ணூறு ஆண்டுகளாக செயலற்று இருந்த இந்த எரிமலை பகுதி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நவம்பர் முதல் மீண்டும் செயற்பட தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.